பாருங்க கடல் எவ்வளோ வத்திருச்சுன்னு. எல்லாம் வந்துட்டுருக்காங்க பாருங்க. நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இப்போ பாருங்க அந்த கோயில் தெரியுது பாருங்க. ம் பாருங்க பாருங்க அந்த காட்டுறேன். ம் கம்பம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கம்பத்துக்குள்ளே கம்பத்துக்கிட்ட எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்க. இந்த இந்த ரெண்டு கம்பம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு கம்பத்து இப்போ பாருங்க கடலில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு. எவ்வளோ தண்ணி இதில் வ வத் எவ்வளோ தண்ணி இருந்தது, எவ்வளோ தண்ணி வத்திருச்சு.